அன்புள்ளம் கொண்ட V Astro TV நேயர்களே வணக்கம். நான் உங்கள் அறிமுக ஜோதிடர் வெங்கடேஸ்வரன். இப்ப நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா ராகு கேது பெயர்ச்சி பத்தி பார்க்க போறோம். இந்த ராகு கேது பெயர்ச்சியானது மே மாதம் பதினெட்டாம் தேதி, தமிழுக்கு சொல்ல போனா வைகாசி மாசம் நான்காம் தேதி சரியா சாயங்காலம் ஐந்து பத்து மணியை போல ராகு கேது பகவான் பெயர்ச்சி ஆகிறார். ராகுவானவர் மீன ராசியிலிருந்து கும்பராசிக்கும், கேதுவானவர் கன்னி ராசியிலிருந்து சிம்ம ராசிக்கும் சஞ்சரிக்கிறார். இப்படி சஞ்சரிக்கும் போதுல உலக நிகழ்வா என்னென்ன மாற்றங்கள் நடக்க போகுதுன்னா, அரசியல் ரீதியா பெரும் தலைவர்கள் யாராவது உடல் நலம் பாதிக்கப்படலாம். அதே மாதிரி பெரும் பிரமுகர்களா இருப்பாங்கல்ல, பிரமுகர்னா என்ன, இப்ப அரசன். ஏன்னா சிம்மத்துக்குள்ள கேது வருது. சிம்மத்துக்குள்ள கேது வரும் போதிலே இப்ப தொழிற்சங்க தலைவர், பிரபலமான நபர், அதாவது ஊரறிந்த நபர் ஒருத்தருக்கு உடல்நல பாதிப்பு ஏற்படும். ஏன்னா கேது வரும்போதில அது மாதிரி அமைப்புகள் அவங்க ஒருத்தர் அப்படி இருந்தது கொஞ்ச நாளைக்கு வெளியில வர முடியாத, தலை காட்ட முடியாத சூழ்நிலைம்பாங்கல்ல, அந்த மாதிரி தன்மையை நிகழ்த்தி கொடுக்கும். அதே மாதிரி ராகு பகவான் வராருல, சனி வராருல, அப்ப தொழிலாளர்களுக்கு மத்தியில் புரட்சிகள் நிகழும். அதாவது திடீர்னு மக்கள் வந்து புரட்சி சார்ந்த அமைப்புல பெரிய லெவல்ல பண்ணுவீங்க. அதாவது நாங்க வந்து எங்களுக்கு முக்கியத்துவம் கிடைக்க மாட்டேங்குது. இன்னும் சொல்ல போனா இந்த கம்யூனிசம் பாங்கல்ல, அதாவது தொழிலாளர்கள் முதலாளித்துவமா மாற்றப்படுற தன்மைக்கு அந்த அளவுக்கு ஒரு பெரிய இது நடக்கும். அதாவது புரட்சி சார்ந்த அமைப்பு, தொழில் சார்ந்த அமைப்பு, அதாவது தொழில் சார்ந்த அமைப்புல தொழிலாளர்களுக்கு மத்தியில ஒரு கூட்டணி, அதனால ஒரு மிகப்பெரிய மாற்றம், புதிது புதிதான நிகழ்வுகள், அதே மாதிரி புதிய மாற்றங்கள், நிறைய மாற்றங்கள் மக்களால் ஏற்படுத்தப்படும். மக்களை ஆளும் அரசர்களால் இல்லை, வழி நடத்த அதாவது ஆட்சியாளர்களால் இல்லை, மக்களால் ஏற்படுத்தப்படும் மாற்றங்கள் அப்படிங்கிறத பத்தி நிறைய நிகழ்வுகள் நடக்கும். அதெல்லாம் நீங்க எல்லாம் பாப்பீங்க. அதே மாதிரி கும்பத்துல ராகு போறனால நோய் தொற்றுக்கள்னு சொல்லப்படுற நுண்ணுயிரிகள், நான் ஆரம்பத்திலே சொல்லியிருக்கேன் ராகு தான் நுண்ணுயிரிகள்ட்டு. அந்த நுண்ணுயிரிகள் சார்ந்த அமைப்புகளை கொஞ்சம் கவனமா இருக்கும். திடீர்னு வைரஸ் சார்ந்த அமைப்பு, வைரஸ் காய்ச்சல், இந்த மாதிரி அமைப்புகள் எல்லாம் கொஞ்சம் கவனமா பார்த்து இருந்துக்கோங்க. சரி, இது உலக ரீதியா. நட்ச ராசிபதி எப்படி இருக்கும்? பன்னெண்டு ராசிகள், நம்ம பன்னெண்டு ராசிகள் கணக்கு தானே பார்க்க போறோம். அந்த பன்னெண்டு ராசிகளுக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத வாங்க இப்ப பார்ப்போம். ரிஷபராசி அன்பர்களே, ராசிக்கு நாலாம் இடத்துல கேது பகவான் சஞ்சரிப்பது எப்படின்னா, பூமி மனை சார்ந்த அமைப்புகள்ல கொஞ்சம் கவனம். அதாவது எப்படி கவனம்னா, இந்த நேரத்துல உங்களுக்கு பூர்வீக சொத்து சார்ந்த அமைப்பு, பூமி சார்ந்த அமைப்பு பிரிக்கிறீங்க, இல்ல புதுசா ஒரு பூமி வாங்குறீங்கன்னா அதை அளக்கும் போதுல கவனமா வாங்கணும், கரெக்டா அளக்கணும். இல்லாட்டி அது எந்த மாதிரி கொண்டு போய் விடும்னா சரியான பிரிவினை உங்களுக்கு ஏற்படாது. அந்த பிரிவினையால் உங்களுக்கு ஒரு பாதிப்பு. இப்ப நீங்களே ஒரு புதுசா சொத்து வாங்க போறீங்கன்னா அந்த சொத்துக்கு உண்மையிலே சொந்தக்காரர் அவர்தானா அப்படிங்கிறத நீங்க நல்லா தெரிஞ்சுக்கிட்டு தான் வாங்கணும். அவசர அவசரமா வாங்குனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது உங்களை ஏமாத்திட்டு போயிடும். ஏன்னா நாலாம் இடத்துல வர்ற கேது பகவான் தன்னை இழந்தான் அப்படிங்கிற ஒரு தன்மையை கொடுக்கும். தன்னை இழந்தாங்கிற தன்மை வரும்போதுல கொஞ்சம் கவனமா பாத்துக்கணும். அதே மாதிரி தாயார உட உடல்நிலை ரொம்ப ரொம்ப கவனமா பாத்துக்கணும். ஃபர்ஸ்ட் ஒரு ரெண்டு மாசத்துக்காவது கவனமா பாத்துக்கணும். ஏன்னா எந்த ஒரு கிரகமும் பெயர்ச்சி ஆகும் போதில ஒரு சில கிரகங்கள் ரெண்டு மாசத்துக்கு அப்புறம் தான் வேலையை காட்டும். ராகு கேதுவெல்லாம் உள்ள வந்தோடனே வேலையை காமிச்சிடும். சோ கேது சார்ந்த அமைப்பு வந்து உங்களுக்கு கொஞ்சம் பத்தாம இருக்கு. பத்தாம இருக்குன்னா எப்படின்னா தாயாரோட உடல்நிலைக்கு பத்தாம இருக்கு. அதே மாதிரி வண்டி வாகனம் சார்ந்த அமைப்பெல்லாம் கொஞ்சம் கவனமா ஓட்டுங்க. பழைய வாகனங்களை வந்து நீங்க வாங்குங்க. இப்ப வாகனமே நீங்க புதுசா வாங்கணும்னு நினைச்சீங்கன்னா பழைய வாகனங்களுக்கு முக்கியத்துவம் கொடுப்பது நல்லது. புதுசா வாங்க வேண்டாம். ஏன் புதுசா வாங்க வேண்டாம்னு சொல்றேன்னா, நாலாம் இடத்துல கேது பகவான் வரும்போதுல நீங்க புது வாகனமே வாங்கினாலும் அது போக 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 பழசாயிரும். எல்லாருக்குமே இயல்பு தானையா, எந்த வண்டியா ஆறு மாசத்துக்கு மேல புதுசா இருந்திருக்கு அப்படின்னு நீங்க கேட்கலாம். அதே வண்டியை பராமரிக்க மாட்டீர்கள். இந்த நேரத்துல உங்கள் வாகனங்களை பராமரிக்க மாட்டீர்கள். உங்களுக்கு இருக்கும் பூமி பாக்கியம் சார்ந்த அமைப்புகள், பூமி பாக்கியம்னா என்ன? சொத்து வழ சொத்து பத்து, வீட்டை ஒழுங்கா பராமரிக்க மாட்டீங்க, சொத்து பத்துக்களை ஒழுங்கா பராமரிக்க மாட்டீங்க. ஒண்ணும் இல்லை, நீங்க பெரிய வாடகை கடை கட்டி வாடகை கூட்டவரா இருக்கலாம். சோ அந்த கடைகளை ஒழுங்கா பராமரிக்க மாட்டீங்க. அதே மாதிரி உங்க சொத்துக்களை ஒழுங்கா பராமரிக்க மாட்டீங்க, அதனால பிரச்சனை வரும். அதே மாதிரி தாயாரை ஒழுங்கா பராமரிக்க, தாயாருக்கு தேவையானதை நீங்க ஒழுங்கா பண்ணி கொடுக்க மாட்டீங்க, அதனால உங்களுக்கு பாதிப்புகள் வரும். இது இல்லாம எப்படி டாக்டர் படிப்பு கல்வி சார்ந்த அமைப்பு எல்லாம் கொஞ்சம் கவனமா தான் இருக்கணும். குழந்தைகள் சா குழந்தைகளா இருக்கிறவங்க, சின்ன பிள்ளைங்களா இருக்கிறவங்க கல்வி சார்ந்த அமைப்பு கொஞ்சம் பாதிப்பா தான் இருக்கும். ஸோ இந்த நேரத்துல ரிசல்ட் வர்றதெல்லாம் கொஞ்சம் கவனமா பார்த்துக்கோங்க. நாலாம் இடத்துல கேது வரும்போதுல ரிசல்ட் கொஞ்சம் பாதிக்கும். மற்றபடி எனக்கு நல்லதே நடக்காதான்னு கேட்டா நல்லது நடக்கும். எந்த வழியில? மனைவி வழியில, மனைவியின் சொத்து வழியில. அதாவது மனைவி வழியா எனக்கு எதுவும் சொத்து கிடைக்குமா, அந்த மாதிரி எல்லாம் பண்ணக்கூடாது. அவங்களா விருப்பப்பட்டு கொடுப்பாங்களா அப்படின்னு தான் நீங்க கேட்கணும். அவங்களுக்கு இந்த நேரத்துல உங்களுக்கு செய்யறதுக்கு முற்படுவாங்க. சரி, நம்ம மருமையன் தானே செஞ்சுட்டு போவோம், நம்ம ம மருமக தானே அவங்க கொடுத்துட்டு போவோம் அப்படிங்கிற ஒரு தன்மை அவங்களுக்கே மனசுல வரும். சோ இந்த மாதிரி நண்பர்களாலும் பழக்க வழக்கங்களாலும் இந்த நேரத்துல ஆதாயம் கிடைக்கும். அதே மாதிரி வெளி மனிதர்களின் உறவால் உங்களுக்கு வழக்கு சார்ந்த அமைப்புகள் நடக்கும். யாரையும் வெளியில இருந்து ஃபேமிலி லைஃப்குள்ள கொண்டு வராதீங்க. தேவையில்லாதவங்களெல்லாம் வீட்டுக்குள்ள விட்டீங்கன்னா உங்களோட குடும்ப வழக்கு பாதிப்பாயிரும். மற்றபடி சகல விதத்திலும் ஏற்றமும் அனுகூலமும் கொண்டது. இரட்டை தொழில் சார்ந்த அமைப்பு பத்துல ராகு வர்றனால ஏற்கனவே செஞ்சுட்டு இருக்கீங்க ஒரு தொழில், இன்னொரு தொழில் புதுசா செய்யலாமா அப்படிங்கிற ஒரு அமைப்பே உங்களுக்கு தோணும். புதுசு புதுசா தொழில் தொடங்குவோம், நம்ம அடுத்த வேலையை பார்ப்போம் அப்படிங்கிற ஒரு தன்மைக்கு வருவீங்க. தொழில் சார்ந்த துறையில ஒரு குறையும் இல்லை. அதே மாதிரி வருமானம் சார்ந்த அமைப்புமே பெரிய அளவுக்கு பாதிப்பு இல்லை, நல்லா இருக்கு. ஏன்னா ரெண்டுல குரு வந்துடுறாருங்கிறனால வரும் நல்ல முறையிலேயே சம்பாத்தியம் கிடைக்கும்.
உடல் சார்ந்த அமைப்புல பைல்ஸ் ரிலேட்டட் ப்ராப்ளம், அதே மாதிரி மன வேதனை, டிப்ரெஷன், செல்ஃப் டிஸ்ட்ர அதாவது செல்ஃப் டிஸ்ட்ரக்ஷன் மோடுமாங்கல்ல டிவில, அது தன்னை தானே அழித்துக் கொள்ளும் தன்மை, அதுதான் இந்த நேரத்துல உங்களுக்கு பிரச்சனை. சோ உங்களை நீங்களே அழிச்சுக்கிறதுக்கு உண்டான வேலையை பார்ப்பீங்க, உங்களை நீங்களே நெகட்டிவா யோசிப்பீங்க, உங்களை நீங்களே தரக்குறைவா தாழ்வு மனப்பான்மை தன்மை கொண்டு யோசிப்பீங்க. சோ அதெல்லாம் நீங்க பண்ணாம கொஞ்சம் வெளியில வந்தீங்கன்னாவே எல்லாமே நல்லா இருக்கும். சரியா? இது இல்லாம ராகு ராசிக்கு பத்தாம் இடத்துல வருது இல்ல, அப்படிங்கும் போதுல புதுசா தொழில் தொடங்கும் போதுல எல்லாரும் என்னன்னா இவன் பாரு அப்படி பண்ணிட்டாங்க இப்படி பண்ணிட்டான், இதெல்லாம் தேர போகுது, இது என்ன நடக்கா போகுது அப்படின்னு உங்களுக்கு நிறைய மோட்டிவேஷன் டிமோட்டிவேஷன் நிறைய பேர் பண்ணுவாங்க. சோ அந்த டிமோட்டிவேஷன் பண்ணும் போதெல்லாம் நீங்க அதெல்லாம் தாங்கி தான் வரணும். அந்த டிமோட்டிவேஷன் தான் உங்களுக்கு என்னன்னா, நான் என்ன சொன்னேன், அந்த தன்னை தானே தாழ்த்திக்கும் தன்மை நிகழும். சோ அந்த தாழ்த்திக்கும் தன்மையெல்லாம் விட்டு வாங்க, வெளியில வாங்க. தொழில் அற்புதமா இருக்கு, தொழில்ல பன்மடங்கு லாபம் உண்டு உங்களுக்கு இந்த நேரத்துல. அதே மாதிரி தொழில் சார்ந்த அமைப்புல திடீர் திடீர்னு பயண அலைச்சல்களும் உண்டு. கொஞ்சம் வெளியில போயிட்டு வர மாதிரி இருக்கும், கொஞ்சம் வெளிநாட்டுல தங்குற மாதிரி கூட இருக்கும். ஸோ இந்த மாதிரி அமைப்புகள்லாம் கொஞ்சம் வந்து சாதாரணமா எடுத்துக்கோங்க. அதே மாதிரி வழக்கு ரீதியா இருக்கிறவங்க இந்த நேரத்துல பெரிய பெரிய சிவில் கேசஸ் எல்லாம் சந்திப்பீங்க, பெரிய மனிதர்களோட கேசஸ் எல்லாம் நீங்க பாப்பீங்க. வழக்கறிஞர்களுக்கு இது ஒரு அற்புதமான காலகட்டம், நல்ல காலகட்டம். ராகு பதினொன்னுல வர்றது வழக்கறிஞர்களுக்கு தான் ஒரு நல்ல நேரமே. இப்ப யாராலையும் கையாள முடியாத கிரிமினல் கேசஸ் தான் நீங்க இது பண்ணுவீங்க, யாராலையும் கையாள முடியாத சிவில் கேசஸ் நீங்க பெரிய பெரிய அரசியல்வாதிகளோட கேசஸ் நீங்க ஹேண்டில் பண்ணுவீங்க. ஏன்னா கேது வந்து நாலாம் இடத்துல வந்துருச்சு. சோ பெரிய பெரிய அரசியல்வாதிகளோட சொத்து சார்ந்த விஷயத்த நீங்க ஹேண்டில் பண்ணுவீங்க. இல்ல வாகனம் சார்ந்த அமைப்பை பத்தி, இல்ல கட்டடம் சார்ந்த அமைப்பை பத்தி நீங்க கேஸ் எடுத்து நடத்துற மாதிரி உள்ள சூழ்நிலை கிடைக்கும். வழக்கறிஞர்களுக்கு ஒரு அற்புதமான காலகட்டம். அதே மாதிரி பைனான்ஸ்ல கொடுக்குறவங்க, கொடுக்கல் வாங்கல் துறையில இருக்கும் போதுல பத்துல ராகு வருது இல்ல, பத்துல ராகு வரும்போது என்ன, அப்ப பைனான்ஸ்ல பணம் கொடுக்குறவங்க நிறைய பேர் கொடுத்து வாங்குவீங்க, லாபம் பன்மடங்கு உயரும், கட்ட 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 கட்டன்னு வளருவீங்க. உங்களோட வளர்ச்சி அபரிவிதமா இருக்கும் இந்த கொஞ்ச காலத்துக்கு பதினொன்னுல ராகு இருக்கும் போதுல. சோ அந்த வளர்ச்சியை வந்து கரெக்டா பயன்படுத்துறவங்க பயன்படுத்திக்கலாங்க. அதே மாதிரி மருத்துவம் சார்ந்த துறையில இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் டல் அடிக்கும். ஏன்னா நாலாம் இடத்துல கேது வரும்போது என்ன ஆகும், சோ நீங்க வந்து கால்நடை மருத்துவரா இருந்தா சூப்பரா இருக்கும், கால்நடை மருத்துவருக்கு சூப்பரா இருக்கும். நுரையீரல் சம்பந்தப்பட்ட டாக்டரா இருந்தா நல்லா இருக்கும். அதே மாதிரி தோள்பட்டை சார்ந்த அமைப்புகள்ல உள்ள டாக்டர் இருந்தா, எலும்பு தேய்மானம் சார்ந்த டாக்டர்லாம் ரொம்ப அற்புதமா இருக்கும். இதை தவிர வேற தாண்டி வரும்போதுல கொஞ்சம் டல்லா தான் இருக்கும், பாதிப்பா தான் இருக்கும். ஸோ இங்க பன்னெண்டு ராசிகள், பன்னெண்டு ராசிகளுக்குமே பன்னெண்டு விதமான காரகத்துவம் இருக்கு. அதே மாதிரி அனைத்து விதமான காரகத்துவத்தையும் நம்ம பயன்படுத்தி தான். இப்ப வழக்கறிஞர்னா சிவில் கேஸ், கிரிமினல் கேஸ் இருக்கு, அதே மாதிரி லா இருக்கு, எல்லாமே இருக்கு. சோ இதுல யாருக்கு பக்காவா வேலை செய்யணும்னா சிவில் கேஸ் எடுத்து நடத்துறவங்களுக்கு நல்லா இருக்கும். அதுவும் பெரும் பெரும் அரசியல்வாதிகளுக்கு சிவில் கேசஸ் எடுத்து பாக்குற மாதிரி சூழ்நிலை கிடைக்கும் அப்படிங்கிறத சொல்றேன். அதே மாதிரி பைனான்ஸ் ரிலேட்டடா இருக்கிறவங்களுக்குமே எப்படின்னா டாக்குமெண்ட்டை நம்பி, அதாவது சொத்தை தன் பேரில் படிந்து கொண்டுதான் நீங்க பைனான்ஸ் கொடுப்பீங்க. அந்த மாதிரி ஆட்கள் தான் உங்களை தேடி வருவாங்க. அதாவது நான் என் சொத்து பத்திரத்தை உங்கள்கிட்ட கொடுக்குறேன், நீங்க வந்து வச்சு கூட எனக்கு எம்ஓடி பண்ணிட்டு கூட பணம் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் வருவாங்க. சோ இந்த மாதிரி அமைப்புல வரும்போது எல்லாமே சாதகமான தன்மைகள்ல நிகழும். சரியா? அதே மாதிரி ராகு பதினொன்னுல இருக்கிறது வந்து சாரி பத்துல இருக்கிறது வந்து கொஞ்சம் சிலுமிஷத்தை காமிக்கும். வேலை பார்க்கிறவங்கள்ட்ட தேவையில்லாம மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் கிரியேட் பண்ணிக்காதீங்க. அந்த மாதிரி விஷயங்களை மட்டும் கவனம் பண்ணிக்கிட்டீங்கன்னா மற்ற எல்லாமே நல்லா இருக்கும். சரியா? வாங்க நட்சத்திர ரீதியான பலன்களை பார்ப்போம். கார்த்திகை நட்சத்திரக்காரர்கள். கார்த்திகை நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரை ராகு பகவான் அற்புதமா வேலை செய்றாரு. குழந்தைகள் சார்ந்த அமைப்பு உண்மையிலே பரிபூரணமா கிடைக்கும். குழந்தைகள் அமைப்பு நிச்சயம் உண்டு. அதே மாதிரி சிறு சிறு மனஸ்தாபங்கள் இருக்கும். மனைவி வழி ஆதாயம் உண்டுங்க. ராகு வந்து பத்தாம் இடத்துல இருக்கிறது கார்த்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு மனைவி வழியால் ஆதாயம் உண்டு கார்த்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு. அதே மாதிரி கார்த்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு நண்பர்கள் குடும்பமே ஒண்ணு சேரும், பிரிந்திருந்த குடும்பம் கூட ஒண்ணு சேரும். அதே மாதிரி ஆஹ் சேர்ந்து சொத்துக்குள்ள வந்தாம பாத்துக்க வேண்டியது உங்க கடமை. சரியா? ஏன்னா சொத்து சார்ந்த அமைப்புகள்ல கொஞ்சம் பாதிப்பு இருக்கு, பூமி சார்ந்த அமைப்புகள்ல கொஞ்சம் நெகட்டிவா வேலை செய்யும். சோ அதை மட்டும் கொஞ்சம் கவனமா பாத்துக்கோங்க. மற்றபடி எல்லாமே நல்லா இருக்கு. அதே மாதிரி நீங்க உங்களை நீங்களே மன உளைச்சலுக்கு உள்ளாக்கிக்கிறீங்க. சோ இதை மட்டும் பார்த்துக்கிட்டா போதும், மற்றபடி உங்களுக்கு எந்த பாதிப்பும் இல்லை. அதே மாதிரி வயதானவர்களாக இருந்தால் சர்ஜரி ரிலேட்டடா எதுவும் பண்ற மாதிரி இருந்தா கொஞ்சம் உடம்ப பாத்துக்கோங்க. வேணா கார்த்திகை நட்சத்திரத்துக்காரர்களுக்கு கேது சிம்மத்தில் பயணிப்பது, உங்க நட்சத்திராதிபதி சூரியனின் வீட்டில் கேது பகவான் சஞ்சரிக்கும் போதுல உங்கள் உடலில் அறுவை சிகிச்சை இந்த ஒன்றரை வருஷத்துக்குள்ள ஏதோ ஒரு ரூபத்துல நடக்கும். ஒண்ணு உங்களுக்கு நடக்கும், இல்ல உங்களை சார்ந்தவர்களுக்கு நடக்கும். அதுக்கு நீங்க செலவு பண்ணுவீங்க. இதுதான் மேட்ரு. சரியா? சோ அது என்னங்கிறத பாத்துக்கோங்க. அடுத்தது ரோஹிணி நட்சத்திரக்காரர்கள். ரோஹிணி நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரை சகல விதத்திலையும் ஏற்றம், பூமி பாக்கியமா இருக்கட்டும், வாகன பாக்கியமா இருக்கட்டும், சேமிப்பா இருக்கட்டும், அதே மாதிரி ஆஹ் ஒரு கெய்னிங்கா இருக்கட்டும், திடீர் அதிர்ஷ்டம்பாங்கல்ல, என்ன சொல்ல போனா லாட்ரி யோகம், அந்த மாதிரி அமைப்பு உங்களுக்கு நல்லா இருக்கு. ஏன்னா ராசிக்கு நாலாம் இடத்துல கேது பகவான் சஞ்சரிக்கிறது, பூமி சார்ந்த அமைப்புல உங்களுக்கு ஆதாயத்தன்மை. அதாவது கார்த்திகை நட்சத்திரக்காரர்களா இருந்தா இழந்துருவாங்க, நீங்களா இருந்தா புடுங்கிருவீங்க. இதுதான் உங்களுக்கு அவங்களுக்கும் உள்ள வித்தியாசம். நட்சத்திரம் உள்ளுக்குள்ளே இருக்கிறது எந்த மாதிரியான மாற்றங்கள் தருதுன்னா இந்த மாதிரியான மாற்றங்கள் தான் தருது. நீங்க வந்து எல்லாரும் ஏமாத்துவீங்க, ராகுவா நீங்க மாறிடுவீங்க, எல்லாரையும் புடிங்கிருவீங்க. அந்த மாதிரி தன்மையில நிகழும். சிறு சிறு வம்பு வழக்குகள் பிரச்சனைகள் வந்தாலுமே நீங்க எல்லாத்தையும் ஜெயிச்சு தாண்டி வந்துருவீங்க. சோ இந்த வருஷத்தை பொறுத்தவரை ராகு கேது பயிற்சியை பத்தி நீங்க சிந்தனை பண்ண தேவையில்லை. அடுத்த வருஷத்துக்கு ராகு கேது பயிற்சி கொஞ்சம் கவனமா இருக்க வேண்டிய ஆட்கள்ல நீங்களும் ஒரு ஆள். அதாவது அடுத்த பயிற்சிக்கு சொல்ல, அடுத்த வருஷம் காலங்கள் மாறும் போது, கிரக சூழ்நிலைகள் மாறும் போது, சனி வக்கரமாய் பின்னாடி வரும்ல, அந்த மாதிரி அமைப்புகள்ல வரும்போதெல்லாம் கொஞ்சம் கவனமா இருக்கணும்னு சொல்றேன், வேற எதுவும் இல்லை. சரியா? மற்றபடி ரோஹிணி நட்சத்திரக்காரர்கள் தான் ராகு கேது பயிற்சியில நம்பர் ஒன்னு, ஃபர்ஸ்ட் பிளேஸ், நல்லா இருக்கும், எந்த குறையும் இல்லை. சரியா? இன்னும் சொல்ல போனா உங்க வீட்டுல உங்க பேர்ல எல்லா சொத்தையும் எழுதி வைக்கிறது கூட ஏற்பாடு பண்ணுவாங்க. அந்த மாதிரி அமைப்புகள்லாம் நடக்கும். சரியா? அடுத்தது மிருகசீரிச நட்சத்திரக்காரர்கள் மிருகசீரிச நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரை குழந்தைகள் சார்ந்த அமைப்பு பரிபூரணமா கிடைக்கும், எந்த குறையும் இருக்காது. அதே மாதிரி திருமணம் சார்ந்த அமைப்பு எந்த குறையும் இருக்காது. காதல் திருமணம், குழந்தைகள் சார்ந்த அமைப்பு, குடும்பம் ஒற்றுமை, சுப நிகழ்ச்சி சார்ந்த அமைப்புகள் எல்லாம் நடக்கும். சரியா? அதே மாதிரி குடும்பமா ஆகிறதுக்கு ஒரு குடும்பஸ்தர வருமானம்ங்கிறது ரெண்டாவது பட்சம். வருமானத்தை பத்தியே நான் இங்க உங்கள்கிட்ட பேசல, நான் ஆரம்பத்திலே சொல்லிடுறேன். வருமானம் உங்களுக்கு கிடைக்குமா, கைக்கு நிறைய பணம் வருமா அப்படிங்கிறத பேசு. குடும்பம், ஒரு குடும்ப வாழ்க்கை அப்படிங்கிறத முழுமையா தெரிஞ்சுக்குவீங்க. குடும்பமே உங்க பக்கத்துல நிக்கிறது, சந்தோஷப்படுவீங்க, ஒரு கெத்தா இருக்கும் உங்களுக்கு. அந்த ஊர் பெருமையோட குடும்பம் என் பக்கத்துல நிக்குதுங்கிறா அப்படிங்கிற ஒரு சந்தோஷம் இருக்கும் பாத்தீங்களா? அந்த முழுமையா உங்களுக்கு மிருகசீரிச நட்சத்திரக்காரர்கள் கிடைக்கும். மற்ற நட்சத்திரக்காரர்கள் கூட இந்த அமைப்பு இல்லைங்க. பிரிந்திருந்த குடும்பம் கூட இந்த நேரத்துல ஒண்ணு சேர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி பிரிந்த கணவர் மனைவியா இருந்தாலும் ஒண்ணு சேருவீங்க, குழந்தைகளா இருந்தா ஒண்ணு சேருவீங்க. அதே மாதிரி குழந்தை இல்லாம தவிக்கிறவங்க குழந்தை பாக்கியம் வந்து, அதே மாதிரி திருமணம் ஆகாதவர்கள் திருமணம் நடக்கும். சோ மிருகசீரிச நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரை எல்லாமே சாதகமா இருக்கு இந்த ராகு கேது பயிற்சி. பணம் காசுன்னு நினைக்காம குடும்ப வாழ்க்கைன்னு நினைச்சு போனீங்கன்னா, இயல்பான விஷயங்களை நினைச்சு போனீங்கன்னா, இந்த உலகத்தின் யதார்த்தத்தை நினைச்சு போனீங்கன்னா உண்மையிலே மிருகசீரிச நட்சத்திரக்காரர்கள் குடும்ப வாழ்க்கையில் அற்புதமான சந்தோஷத்தை அனுபவிப்பீங்க. சரியா? வீடியோ இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கறதா இருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வேற எதுவும் ஜோதிட ஆலோசனைக்கு கீழே உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்க. நன்றி.